My dear masters, எல்லோருக்கும் வணக்கம். குருமார்களான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் PSSM PMC மாஸ்டர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு அற்புதமான கான்செப்ட், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எப்படி வாழ்வது அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். My dear masters, எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் நாம் இந்த பிரச்சனைகள் அப்படின்றது பார்க்க முடியும். பிரச்சனை இல்லாத யாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை my dear masters. இந்த பிரச்சனைகள் அப்படின்றது எங்கிருந்து உருவாக்குது? பிரச்சனைகள் அப்படின்றது வெறும் மனதின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு இல்லாத ஒரு சூழ்நிலை. ஒரு சூழ்நிலை வந்திருக்கு நம்ம முன்னாடி, கண்ணு முன்னாடி இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்றது இருக்கும். அந்த பிரச்சனைக்கு பக்கத்துலேயே சொல்யூஷன் அப்படின்றது கூட இருக்கும். ஆனால் மைண்டோடைய நேச்சர் என்ன அப்படின்னா அந்த சொல்யூஷன் பக்கத்தில் போகாமல் பிரச்சனை மேலே ஃபோக்கஸ் பண்ணும் மாஸ்டர்ஸ். எதுக்காக அப்படின்னா மைண்டோடைய இயல்பு, that is the nature of the untrained mind. எல்லாத்துக்குமே ஒரு ட்ரைனிங் அப்படின்றத கொடுக்கணும். ட்ரெயின் பண்ணால் நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி எல்லா டிவைசஸும் வேலை செய்யுது இல்லையா? அதே மாதிரி நம்முடைய மைண்டு கூடவும் ட்ரைனிங் அப்படின்றது கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா ஒரு அன்ட்ரைன்டு மைண்டு என்ன பண்ணும் அப்படின்னா பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தாலும் சரி, ஒரு சூழ்நிலை பார்த்து அங்கிருந்து ஒரு பிரச்சனை உருவாக்கி நம்ம முன்னாடி கொண்டு வந்து வச்சு நம்முடைய எனர்ஜி எல்லாமே அந்த பிரச்சனைக்குள்ளே நிறைந்து இருக்கிற மாதிரி பண்ணி நமக்கு ஒரு நெகட்டிவ் எமோஷன்ஸ் அப்படின்றது க்ரியேட் பண்ணுற ஒரு டிவைஸ் தான் மைண்ட் அப்படின்னு சொல்லலாம் my dear masters. ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு எப்படியோ கீழோ மீழோ நம்ம விழுந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட சொல்யூஷன் யாரோ ஒருத்தர்னு கேட்டு அதை சால்வ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, சும்மா இருக்குமா? இன்னொரு சொல்யூஷன், இன்னொரு பிரச்சனை எங்கேயாவது வருதா அப்படின்னு சொல்லி பார்த்து திரும்பி உருவாக்கும். அது ஒரு மனிதன் மூலமாகலாம், ஒரு பொருள் மூலமாகலாம், ஒரு நேரம் மூலமாகலாம், அது எந்த வகையானதாகட்டும் ஒரு பிரச்சனை என்பது உருவாக்கிட்டே இருக்கும் மைண்ட் அப்படின்றது. இந்த விஷயம் நாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னாக்கா, நோ ப்ராப்ளம் கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது நமக்குள்ள உருவாக்கணும். நம்ம மைண்டுக்கு அதை பற்றி ட்ரைனிங் கொடுக்கணும். நோ ப்ராப்ளம் கான்ஷியஸ்னஸ் எப்படி இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை என்பது அந்த பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை என்பது நான் வாழிட்டு இருக்கிறேன் அப்படின்ற ஒரு உண்மையான சத்தியத்தை மைண்டுக்கு அறிமுகம் பண்ணணும். இது எப்படி? ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் நினச்சா ஒரு சின்ன பிரச்சனையே பெருசாக நம்மளுக்கு தெரியுது. சின்ன பிரச்சனைக்கு நாம் எப்போ பெருசாக பார்க்க ஆரம்பிக்கிறோமோ, தியானத்தில் வாங்கின எல்லா எனர்ஜிஸுமே சின்ன பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கே எல்லாமே போயிடும். அதை தான் டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். எப்போ ஒரு சூழ்நிலை, ஒரு மனிதனாகட்டும் ஒரு நேரமாகட்டும், ஒரு சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னா அது ஒரு லர்னிங்குக்காக அதுக்கு சம்மந்தப்பட்ட சொல்யூஷன் என்பது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அறிவியல் பூர்வகமாக தெரிஞ்சுக்கிட்டு மைண்டை கன்வின்ஸ் பண்ணாக்கா ஆட்டோமேட்டிக்காக அது மைண்டு நோ ப்ராப்ளம் கான்ஷியஸ்னஸ் அதுக்குள்ளே வந்துடும். My dear masters, எப்போ இந்த நோ ப்ராப்ளம் கான்ஷியஸ்னஸ், அதாவது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை என்பதை நான் வாழ்க்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மைண்டை மனப்பூர்வகமாக நம்பிக்கிறதோ, ஆட்டோமேட்டிக்காக பெரிய பிரச்சனை கூட சின்ன பிரச்சனைப்பா இது அப்படின்னு சொல்லி தவிர்த்து விடுவோம். My dear masters, இந்த நோ ப்ராப்ளம் கான்ஷியஸ்னஸில் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கிளியராக அவங்களுக்கு சென்ஸ் ஆகுது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஒன்று வந்திருக்கு அப்படின்னா முதல்ல நம்மளுக்கு எந்த வகையான உணர்ச்சி வருது, எமோஷன்ஸ் க்ரியேட் ஆகுது, முதல்ல பயம் க்ரியேட் ஆகுது. அந்த பயம் வந்த உடனே நோ ப்ராப்ளம் கான்ஷியஸ்னஸ்க்கு ட்ரெயின் பண்ண மைண்ட் என்ன பண்ணும், எண்ணங்கள் உருவாக்க ஆரம்பிக்கும். ஆரம்பித்த உடனே நம்முடைய புத்தி என்பது இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும், முதல்ல தியானத்தில் உட்கார பண்ணி அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இன்ட்யூஷனில் ஒரு மெசேஜ் வருது. உட்கார்ந்த உடனே மெடிடேஷனில் மைண்ட் என்ன பண்ணுறோமோ, எண்ணங்களற்ற நிலைக்கு போ, எந்த எண்ணங்களும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணுறோம் இல்லையா. அந்த நேரத்தில் எண்ணங்கள் உருவாக்க முடியாமல் மைண்டு சைலண்ட் ஆகிடும். நம்முடைய கான்ஷியஸ் எங்கே போவோம், ஆன்ம நிலைக்கு போவோம். சோல் கான்ஷியஸ்னஸ்க்கு போகும்போது மைண்ட் என்பது ஒரு சின்ன டிவைஸ் மட்டும்தான், இந்த உடலுக்குள்ளே இருக்கும் ஒரு சின்ன டிவைஸ் மட்டும்தான். இந்த பிரச்சனை வந்து மைண்டுக்கு சம்மந்தப்பட்டது, ஆன்மாக்கு சம்மந்தப்பட்டது கிடையாது. நான் இந்த உலகத்தில் இருக்கேன் அப்படின்னா அது ஆன்மாக்கு சம்மந்தப்பட்ட ஒரு அனுபவத்திற்காக வந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியத்தை உணரும் போது ஆட்டோமேட்டிக்காக மைண்டு ஓவர் ரூல் ஆகிடும். அந்த எண்ணங்களற்ற நிலை என்பது வந்துடும். தியானத்திலிருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் பிரச்சனைகள் எல்லாமே சின்ன பிரச்சனையாக தெரியுது. My dear masters, இங்கே யாரெல்லாம் இந்த நோ ப்ராப்ளம் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணுவாங்களோ அவங்க தான் புத்தத்துவத்தில் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். My dear masters, பௌதிகமான பிரச்சனைகளாகட்டும், வேறு எந்த வகையான பிரச்சனைகளாகட்டும், அந்த பிரச்சனையை பார்த்து பயப்படுறாரு அப்படின்னா நீங்கள் இன்னும் புத்தத்துவத்தை அடையவில்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். You are not enlightened அப்படின்னு சொல்லி அர்த்தம் my dear masters. இந்த நோ ப்ராப்ளம் கான்ஷியஸ்னஸ் முழுசாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்ல விரும்புகிறேங்க. புத்தர் காலத்தில் புத்தர் ஒரு சிஷ்யனுக்கு டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறான். அந்த சிஷ்யனு பேர் வந்து பூர்ணன் அப்படின்னு சொல்லி அவருடைய பேர். பூர்ணா இங்கே வா இங்கே அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். வருவான் அந்த பையன். பூர்ணா, உன்னை நான் இன்னைக்கு ஒரு நாட்டுக்கு அனுப்புகிறேன், தியான பிரச்சாரம் பண்ணி நீ வரணும். அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தியான பிரச்சாரம், தியானம் சொல்லி கொடுத்துட்டு வரணும், போறியா அப்படின்னுவான். சரிங்க சார் போகிறேன் அப்படின்னுவான். அங்கே வந்து ராட்சசர்கள் மட்டுமே இருப்பாங்க, நீ சொல்கிறத கேட்க முடியாது அவங்களால, எதிர்பதில் சொல்லுவாங்க, கண்ணாபின்னமாக திட்டுவாங்க, போறியா அப்படின்னுவான் புத்தர். சரிங்க சாமி போகிறேன், என்னை ஹிம்சை எதுவும் பண்ண மாட்டாங்க தானே, வெறும் திட்டுவாங்க அவ்வளோதான் தானே அப்படின்னுவான். ஹிம்சை கூட பண்ணலாம், அங்கே தெரியாது என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்லுவாங்க. ஹிம்சை தான் தானே பண்ணுவாங்க, கொலை பண்ண மாட்டாங்க தானே அப்படின்னுவாங்க. புத்தர் சிரிச்சுட்டு சொல்ல முடியாது, அது கூட செய்யலாம் அப்படின்னு புத்தர். அது கேட்டுட்டு இந்த பூர்ணன் சிரிச்சிட்டு, இந்த உடலுக்கு தான் தானே சார் கொலை அப்படின்றது செய்ய முடியும், ஆன்மாவும் எதுவுமே கொலை பண்ண முடியாது இல்லையா, ஆன்மா என்பது நித்தியமானது இல்லையா, பரவாயில்லை நான் போகிறேன், இன்கேஸ் அவங்க ஏதாவது என்ன கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ஆன்மா வெற்றிகரமாக வெளியே வந்து உங்களுடைய உலகத்திற்கு நான் வந்து அங்கே உங்களை சந்திக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சாமி, நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா எனக்கு அதுவே ஒரு பெரிய பாக்கியம், நான் போகிறதுக்கு ரெடியாக இருக்கே அப்படின்னு. ஸோ இங்கே என்ன தெரிஞ்சுக்கணும், பூர்ணனுக்கு பயம் இல்லையா அப்படின்னா இருக்குது. பயமே இல்லாமல் ஒரு அனுபவபூர்வகமாக இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியுது அப்படின்னா அவன் ஒரே வார்த்தை சொல்லியிருப்பான், என்னுடைய உயிர் போனாலும் சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அந்த மாதிரி சொல்லில படிப்படியாக ஒரு ஒரு வார்த்தையும் சொன்னார். அங்கே என்ன மைண்டு, ஐயோ அங்கே ஏதாவது திட்டினா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வந்துச்சு கொஷன். ஆனால் என்ன பண்ணார், திட்டுதா தானே வாங்கிடுவே, ஹிம்சை பண்ண மாட்டாங்களே இல்லையா, ஹிம்சையும் பண்ணுவாங்க, ஹிம்சை தான் தானே பண்ணுவாங்க, எதுவும் கொலை பண்ண மாட்டாங்களே இல்லையா, கொலையோ பண்ணலாம், கொலை இந்த உடலுக்கு தான் தானே பண்ணுவாங்க, ஆன்மாக்கு கிடையாது இல்லையா. இந்த மாதிரி உடனே அந்த சொல்யூஷன் அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி மைண்டை டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க.
மைண்டை ஓவர் ரூல் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி நாம் இருக்கும்போது நம்ம பக்கத்தில் யாரெல்லாம் இருந்தாலும் சரி, எந்த வகையான சூழ்நிலை இருந்தாலும் சரி, நாம் ஆனந்தமாக நம்முடைய பயணத்தை செய்ய முடியும் மாஸ்டர்ஸ். அதுதான் தியானத்துடைய அருமை. அதுவே நாம் தியானம் பண்ணல அப்படின்னா அந்த ஆன்மா கான்ஷியஸ்னஸ், சோல் கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது நம்மளுக்கு அறிமுகமாகாது. சோல் கான்ஷியஸ்னஸ் வராமல் இருக்கும்போது மைண்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஓகேங்களா? Thank you masters. தினமும் தியானம் பண்ணுங்கள், சுவாத்தியாயம் பண்ணுங்கள், சத்சங்கம் பண்ணுங்கள். Thank you very much.